ஓகே நண்பர்களே, இப்போ வந்து அடுத்து வெயிட்டிங்கில் இருக்கோம். ஸோ கட்டிங்காக வந்திருக்கோம். சும்மா கட்டிங்லாம் பண்ணிவிட்டு அது சேவிங்லாம் பண்ணிவிட்டு போயிட்டோம்னா நம்ம நாளைக்கு டியூட்டி கிளம்புறது கரெக்டாக இருக்கும், டைம் கரெக்டாக இருக்கும். ஸோ டியூட்டி கிளம்புறதுன்னா அதுக்கப்புறம் டைம் இருக்காது, அதுக்கப்புறம் பண்ண முடியாது. சரி, அதனால் இங்கே ஊரில் பண்ணிட்டு போயிடலாம்னு சொல்லி இங்கே வந்திருக்கேன். ஸோ உங்களுக்கு கடை காட்டுற பாருங்க, இங்கே தான் வந்திருக்கேன் நம்ம, சரிங்களா? கட்டிங் பண்ணதுக்கப்புறம் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. அதோட நீங்களும் யாரோ இங்கே லோக்கலில் இருந்தால் கண்டிப்பாக இங்கே வந்து பண்ணுங்க. வாங்க பார்ப்போம். ஓகே நண்பர்களே, நம்ம கட்டிங்கு முடிஞ்சுது. ஸோ கட்டிங் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கட்டிங் உங்கள் ஊரில் என்ன சார்ஜ் பண்ணுவாங்கன்றதை கட்டிங்ஸே இங்கே அதை கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி நான் பண்ண கட்டிங் ஷாப்போட நம்பர் கொடுக்குறேன். யாராவது இங்கே லோக்கல் இருந்தால் நம்பர் வச்சு கான்டாக்ட் பண்ணிட்டு வந்து பண்ணுங்கள். அதே மாதிரி தம்பி வந்து நல்லா பண்ணாப்புல, ரொம்ப அருமையாக பொறுமையாகவும் நல்லா சின்ன பையன் தான், ரொம்ப அருமையாக பண்ணி விட்டான். எந்த ஒரு கஷ்டமும் தெரில. வாங்க, அவரோட நம்பரை உங்களுக்கு பதிவில் காட்டிட்டு மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்க வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் 9468. பாய், see you. இதுதாங்க அவரோட செல் நம்பரு. இதை கான்டாக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களோட வேலையை கண்டினியூ பண்ணுங்கள். Okay, bye, see you.